வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என் மாலை வணக்கம். என் பெயர் ஆ.ஜாஸ்லீன் ஆக்னஸ். நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவில் இருந்து புனித வளனார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம். இன்று நான் உங்களிடம் இன்று உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க இருக்கிற எக்ஸ்பிரிமெண்ட் வந்து நியூட்டனின் மூன்றாவது விதியான எல்லா விசைக்கும் அதற்கு சமமான எதிர் விசை உண்டு அப்படின்ற அந்த இதை தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் ஒரு பாட்டில், அதுக்கப்புறம் ஒரு தர்மாக்கோல் பேப்பர், அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பிளேட்டு, ரெண்டு வளைந்த ஸ்ட்ரா, அப்புறம் அதை ஒட்டுறதுக்கான நல்லா ஸ்ட்ராங்கான கம்மு. ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலில் ரெண்டு சைடும் ஈக்குவலாக ஓட்டை போட்டுட்டு அதில் ஸ்ட்ரா வச்சு நல்லா டைட்டாக கம் போட்டு ஒட்டிட்ட பிறகு அதை நான் சொன்ன மாதிரி அந்த பிளேட்டில் வச்சு இது பண்ணிட்ட பிறகு நல்லா டைட்டாக ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தண்ணி இது எடுத்து அதில் இப்படி மேலே மிதக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடும் இந்த ஸ்ட்ராவோட ஓப்பனாக இருக்குல்ல, அதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு தண்ணி வந்து ஃபுல்லாக அந்த பாட்டில் இதுவாகிற மாதிரி மேலே வந்து ஊற்றணும். போச்சு போச்சு போச்சு.
ஊத்த ஊத்த அது ஏன் ஊத்துற?
போதும்,
கொஞ்சம் ஊற்று. நிறைய வேண்டாமா?
சூப்பராக இருக்கு. நான் இதுக்கடுத்து எல்லாம் ஃபுல்லாக.